தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற ஐயா வைகுண்டரின் அருள்மொழிக்கிணங்க தமிழ் தமிழர்களின் உரிமை குரலாகவும் உலகெங்கும் பாதிப்புக்குள்ளாகும் மக்களின் முதல் குரலாகவும் எங்கள் உயிராகவும் உணர்வாகவும் கலந்திருக்கின்ற ஆருயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு சங்ககிரி சட்டமன்ற தொகுதி உறவுகளின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. குடிவாரி கணக்கெடுப்பு, கேஸ்ட் பேஸ்டு சர்வே அப்படின்னா என்ன? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடியிலும் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கெடுப்புக்கு பேர் தான் குடிவாரி கணக்கெடுப்பு. இப்போ உதாரணமாக வன்னியர்கள் நாங்கள் எவ்வளவு இருக்கிறோம், பறையர்கள் நாங்கள் எவ்வளவு இருக்கோம், கவுண்டர்கள் நாங்கள் எவ்வளவு இருக்கோம், வண்ணார், நாவிதர், குயவர்கள் நாங்கள் எவ்வளவு இருக்கிறோம் அப்படிங்கிற கணக்கெடுப்புக்கு பேர் தான் குடிவாரி கணக்கெடுப்பு. சரி, அப்போது சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் கேஸ்ட் பேஸ்டு சர்வே குடிவாரி கணக்கெடுப்பும் ஒன்றா அப்படின்னா இல்லை. சென்சஸ் அப்படிங்கிறது ஒன்றிய அரசால் எடுக்கப்படுற மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவங்க நடத்துறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு ஆண் இருக்காங்க, எவ்வளவு பெண் இருக்காங்க, ஆண் பெண் விகிதம் எவ்வளவு இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டிஸ் இருக்காங்க, லைக் ஓபிசிஸ் எவ்வளோ இருக்காங்க, எஸ்சி எஸ்டிஸ் எவ்வளோ இருக்காங்க, இந்த மாதிரியான வகுப்பு வாரியான தகவல்கள் இருக்குமோ தவிர குடிவாரியான தகவல்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இருக்காது. மாநில அரசுக்கு குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? According to Article 162, execution powers of state, social justice, social welfare, backward class welfare, இதன் அடிப்படையில் எடுக்க முடியும். இதன் அடிப்படையில் தான் பீகார், கர்நாடகாவில் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. இதைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் குடிவாரியாகவும் மொழிவாரியாகவும் கணக்கெடுப்பு நடத்தணும்னு பல வருடங்களாக வலியுறுத்திட்டு இருக்காங்க. இந்த திராவிட கட்சிகள் 5 பேர் இருக்கிற இடத்துல 50 பேருக்கான சாப்பாட்டை அனுப்புகிறாங்க, 50 பேர் இருக்கிற இடத்துல 5 பேருக்கான சாப்பாட்டை அனுப்புகிறாங்க. இது சமூக நீதியா அநீதியா? இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, 5 பேர் நாங்கள் இருந்தோன்னா 5 பேருக்கான சாப்பாட்டை எங்களுக்கு கொடுங்க, 50 பேர் நாங்கள் இருந்தோன்னா 50 பேருக்கான சாப்பாட்டை எங்களுக்கு கொடுங்க, எண்ணி கொடுங்க, எடுத்து கொடுக்காதீங்க, அள்ளி கொடுக்காதீங்க, அளந்து கொடுங்கன்னு கேட்குறோம். ப்ராப்பரான ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாஸ் இல்லாமல் எப்படி நீங்கள் இடஒதுக்கீடு பண்ணுறீங்க? நீ 5% எடுத்துக்கோ, நீ 3% எடுத்துக்கோ, நீ 10% எடுத்துக்கோன்னு எதன் அடிப்படையில் நீங்கள் பிரித்து கொடுக்குறீங்க? இந்த திராவிட கட்சிகள் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல ஏன் இவ்வளவு மெத்தனம் காட்டுறாங்க? ஐயா சட்டநாதன் அறிக்கையையும் ஐயா அம்பாசங்கர் அறிக்கையையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. கடைசியாக தொடங்கப்பட்ட ஐயா குலசேகரன் கமிஷனையும் கண்டினியூ பண்ணலை. மாறா மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கும்போது மத்திய அரசை எதற்காக கை காட்டணும்? ஒருவேளை குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா திராவிடர்கள் தமிழ் மண்ணில் தமிழர்களை ஏமாற்றி எவ்வளவு சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்கிற உண்மை வெளிவந்துரும் பயப்படுறாங்களா? இணைந்திருப்போம் உறவுகளே, தொடர்ந்து பயணிப்போம் தமிழ் தேசிய பாதையில். வெல்லட்டும் விவசாயி, நாம் தமிழர்.